முதல்ல AIADMK ஒற்றுமைப்படலைன்னா இவர்கள் என்ன சேர்ந்தாலும் அங்கே ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நான் பேசுறது கிரவுண்ட் ரியாலிட்டி வச்சு பேசுறோம், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை வச்சு பேசுறோம். வட மாவட்டங்களையும் கொங்குலையும் நிச்சயமாக திமுகவை அந்த அணி வீழ்த்தும். எந்த அணி?
உறுதியா.
AIADMK. இப்ப இருக்கிற AIADMK, பிஜேபி, பாமக, தேமுதிக நிச்சயமா பல, அதாவது அதிகப்படியான தொகுதிகளில் இந்த அணி தான் ஜெயிக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அது போதுமா? madurai க்கு அந்த பக்கம் சவுத்துல எப்படி ஜெயிப்பீங்க? யார் இருக்கா அவங்ககிட்ட? பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது, தேமுதிக 2%க்கு உள்ளதான். தினகரனும் OPSும் அதே NDAல இருந்தா கூட ஜெல் ஆகலைன்னா, நான் அதனாலதான் ஒன்றுபட்ட AIADMKன்னு சொல்றேன். அவங்களும் NDAல இருப்பாங்க, நாங்களும் NDAல இருப்போம், எல்லாம் ஒரு அணி தானே சார். அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. AIADMK ஒற்றுமைப்படணும், அவர்கள் கௌரவப்படுத்தப்படணும், அவங்க கௌரவமா நடத்தப்படணுன்ற அந்த புள்ளிக்கு AIADMK வரலைன்னா டெல்டாலையும் சவுத்துலையும் மிகப்பெரிய வெற்றி இப்போது இருக்கிற இன்னும் அமையப்போகிற அந்த அணியால் பெறவே முடியாது.